சாய்ராம். சாமி நம்ம சொல்கிறதையும் செய்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். நம்ம எது பண்ணாலுமே எங்கள் வீட்டில் வந்து மாமரம் இருந்தது. அதில் நிறைய பழமாக காய்ச்சிது. அது நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். நிறைய 100 150 பழம் இருந்தது. அவ்வளோ வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது, எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். அப்போ வந்து அந்த பழம் எல்லாம் எங்களுக்கே ஒரு 5 பழம் அப்படி தான் மிச்சமாக இருந்தது. அப்புறம் நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், என் ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன், பழமே சாப்பிட்ட மாதிரியே இல்லை, நம்மளுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, நான் கொஞ்சம் பழம் தானே நம்மளுக்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சரி அவ்வளோ இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாருக்கும் கொடுத்தது நல்லது தானே அப்படின்னாரு. அப்புறம் இந்த சாமி என்ன கேட்குறாரா என்ன, நம்ம எல்லாருக்கும் கொடுத்தோம், ஒரு பழம் கூட என்னால் பழம் சாப்பிடவே முடியல, பழுத்த பழம் ஒன்று கூட சாப்பிட முடியல. இந்த சாமி தான் இங்கே உட்காந்துருக்காரு, இவர் பார்த்துட்டு தான் இருக்கார், என்ன பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நெக்ஸ்ட் டே வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு பழமாக வாங்கிட்டு வந்தார். மாம்பழம் நிறைய ஒரு 10 பழம் ஒன்றா வாங்கிட்டு வந்தார். சும்மா தாங்க வாங்கிட்டு வந்தேன், உங்களை பார்க்க வந்தேன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நேற்றுக்கு தான் சொல்லிகிட்டு இருந்தோம், பழமே நம்மளுக்கு மாம்பழமே கிடைக்க மாட்டேங்குது, நம்ம வீட்டு பழத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நம்மளுக்கு இல்லையேன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்னடான்னா நம்மளை தேடி பழம் வருது, ஒன்றுமே புரியல, ஐயோ இங்கேருந்தே கேட்டுகிட்டு இருக்கார் பொழுது இந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக ஆகிப்போச்சு. அதுதான் சாமி இருக்கிறாரு, கேளுங்க.